வணக்கம் கும்பராசினியர்களுக்கு வணக்கம். 2025 புது வருடம் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். கும்பராசி ஜென்ம சனி கொடுமையில் இருந்து விடுதலை தரப்போகும் சனி பகவான். அதாவது நரக வேதனையிலிருந்து விடுதலை. நிறைய கடன் தொல்லைகள், வேலை இல்லை, அவமானங்கள், திருமணமாகவில்லை, 39 40 வயசாயிடுச்சு, திருமணம் ஆகலை, 42 வயசாயிடுச்சு, கணவன் மனைவி பிரிந்து விவாகரத்து நிலையில் பலர், இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, தொழிலில் ஏகப்பட்ட நஷ்டம், ஒவ்வொரு நாளும் கடன்காரர்கள் வந்து பணம் கேட்கும்போது உடம்பெல்லாம் கூசுது. ரொம்ப நேர்மையான, தைரியமான, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய கும்பராசினியர்களுக்கு 2025 எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்போது இன்றைய கிரக நிலைகள் எப்படி உள்ளது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 1ஆம் நாள் திங்கட்கிழமை, த்விதியை திதி, திருவோதிரை நட்சத்திரம், விருச்சிக ராசினியர்களுக்கு சந்திராஷ்டமம். தற்போது ராசியில் சந்திரன், இரண்டாம் வீட்டில் செவ்வாய், மன்னிக்கவும் சாரி, தற்போது மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கேது கன்னியில், புதன் விருச்சிக ராசியில் புதன், சூரியன் பெயர்ச்சி ஆகியுள்ளார். இன்று சூரியன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகியுள்ளார். சுக்கிரன் விரயஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இது தற்போதைய கிரகநிலைகள். ராசியில் சனி, இரண்டாம் வீட்டில் ராகு. அதாவது 11ஆம் இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்து உள்ளார். களத்திரஸ்தானாதிபதி 11ஆம் இடத்தில் அமர்வது சில குடும்ப சிக்கல்கள் தீரும். குடும்ப சிக்கல்கள் தீரும். கணவன் மனைவி அவர்களுக்குள் உள்ள ஒரு செட்டில்மெண்ட்டு அல்லது நல்லபடியாக முடியும். அல்லது தந்தை மூலமாக, அப்பா மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஜென்ம சனி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம் என்று சொல்வார்கள். அதாவது எல்லாத்தையும் இந்த 9 கிரகங்களையும் படியாக படிக்கட்டாக அமர்த்தி அதன் மீது கால் வைத்து ஏறி சிம்மாசனத்தில் அமரக்கூடிய ராவணேஸ்வரன் மாண்டிய நேரம். அதாவது ஒவ்வொரு கிரகங்களையும் பந்தாடக்கூடிய ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ராவணேஸ்வரன் மாண்ட நேரம். அப்படி அப்பேற்பட்ட உலகத்தை ஈரேழு உலகத்தையே ஆண்ட அவர்களுக்கே என்றால் உங்களுக்கு நீங்கள் எப்படி துன்பத்தை சந்தித்திருப்பீர்கள் என்று உங்களுக்கே தெரியும். இது எல்லோருக்கும் ஏற்படும் அல்ல. ஜாதக வலிமை இருந்தால், ஜாதகத்தில் நல்ல வலிமை இருந்தால், நல்ல வலிமை தசை நடந்தால், அது அவர்களுக்கு ஏழரை சனி ஒன்றும் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. அவர்கள் கவனமாக இருப்பதும் இருக்க வேண்டும் இந்த நேரத்தில். ஏனென்றால் இப்போது பாத சனி என்று சொல்வார்கள். இந்த இடத்தில் சனி முற்பிறவி தோஷம் நீங்க வேண்டும் என்றால், அதாவது ஒவ்வொருக்கும் கர்மா என்று உண்டு. அது நாம் முன்னாடி முன்பிறவியில் நாம் என்னென்ன செய்தோமோ, கர்மங்கள் செய்தோமோ, அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் கெட்ட கர்மாவாக இருந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் பாதிப்பை கொடுக்கும். அந்த நல்ல கர்மாவாக இருந்தால் ஏழரை சனி ஜென்ம சனி ஒன்றும் செய்யாது, அவர்களை மேலும் மேலும் உயர்த்தி வைக்கும். ஆனால் பாவ கர்மாவாக இருந்தால் அது பாதிப்பை கொடுக்கும். அதுதான் இந்த ஏழரை சனியில். அது கர்ம வினை தீர்ப்பவன் சனீஸ்வர பகவான். கும்ப ராசிக்கு மகர ராசிக்கு இரு ராசிகளுக்கும் ஆதிபத்தியம் கொண்ட சனீஸ்வர பகவான். எங்களுக்கு எதுவும் நடக்காது என்று சில பேர் சொல்லுவாங்க. சனி பகவான் எங்கள் ராசிக்கு அதிபதி, சொந்த வீட்டுக்கு அவர் கெடுதல் செய்ய மாட்டார்னு சொல்லுவாங்க. ஆனால் சொந்த வீடாக இருந்தாலும், அதாவது நேர்மையானவர், நீதிமான், அவர் தனக்கு தானே தவறு செய்தாலும் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு புனித மகாத்மா, அந்த பரமாத்மா சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவர் ஒரு மிகப்பெரிய புனிதமான தெய்வம். அந்த தெய்வம் உங்கள் ராசியில் அமர்ந்து கொண்டிருக்கிறது. தற்போது குரு பகவான் புதனை பார்க்கிறார். மாணவ மாணவிகளுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து குரு கேதுவை பார்ப்பதால் தாத்தா பாட்டிகள் மூலமாக, அம்மா பெற்ற தாத்தா பாட்டிகள் மூலமாக சில நன்மைகள், சொத்துக்கள் சிலருக்கு வரும். இரண்டாம் வீட்டில் ராகு. சில பேருக்கு நிறைய பணம் வரும், எங்கே போகுதுன்னு தெரியாது. அப்படியே பணம் நிறைய சம்பாதிக்கிற, வரவுக்கு மீறி செலவு, எப்படியாவது கட்டுப்படுத்த வேண்டும் நினைக்கிறேன், அது முடியலன்னு நினைப்பாங்க சில பேர். சில பேர்களுக்கு நிறைய குடும்பத்தில் அவமானங்கள், வீட்டில் இருக்கவங்க, வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவே குற்றம் சுமத்துவார்கள், பழி போடுவார்கள், அவமானங்களை கொடுப்பார்கள். கடனால் ஒவ்வொரு நாளும் தலைகுனிவு ஏற்படும். அதையெல்லாம் விடுதலாக போது கும்பராசிக்கு. இது கும்பராசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் வருகிறார். சுக்கிரன் உங்கள் ராசியில் சனியோடு இணைவது நிறைய நன்மை, நிறைய நன்மை. குரு பார்வை, உங்களுக்கு குரு பார்வை பார்த்தீங்கன்னா சூரியன் மீதும், சூரிய மன்னிக்கவும், சுக்கிரன் மீதும், சூரியன் மீதும், புதன் மீதும், கேதுவின் மீதும் சூரிய பார்வை, குரு பார்வை, நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகும்.
முற்பிறவி தோஷம் நீங்கள் வந்து தஞ்சை பெரிய கோயிலுக்கு ஒரு அடி போயிட்டு வாங்க. கும்பராசி சதய நட்சத்திரம், ராஜராஜ சோழனோட ராசி நட்சத்திரம். அப்போது இந்த 1000 ஆண்டுகள் தாங்கியும் அவருடைய புகழ் நிலைத்து கொண்டிருக்கிறது. ஒரு ராஜனாக வாழ்ந்தவர். உங்களுக்கும் அது போன்ற நல்ல புகழும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி ஒரு ராஜா போன்று தன் குடும்பத்தில் வாழ வாய்ப்புகள் உண்டாகும். தஞ்சை பெரிய கோயில் கும்பராசினியர்கள் ஒரு முறை சென்று வருவது, எதிரிகள் விலகுவார்கள், எதிரிகள் பயப்படுவார்கள், எதிரிகள் ஒதுங்குவார்கள். உங்களுடைய மேலாதிகாரிகள் மூலம் டார்ச்சர் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகும். அதாவது ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயில், அந்த கோயில் சென்று பகவானை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். அடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில், தியாகராஜ சுவாமிகள் கோயில், அது 2000 ஆண்டுகள் பழமையான அந்த கோயில். அந்த கோயிலில் வந்து தைலக்காப்புன்னு ஒன்று நடக்கும். அதாவது அந்த வருடத்திற்கு ஒரு முறை அந்த சிவலிங்கத்தின் மீது இருக்கக்கூடிய, சிவபெருமான் மீது இருக்கக்கூடிய லிங்க அந்த கவசத்தை கழட்டி விட்டு அங்கே ஒரு மை மாதிரி இருக்கும். நானும் அந்த மையெல்லாம் வாங்கியிருக்கேன். அந்த மை வாங்கினா அந்த மை வாங்கி நம்ம வந்து வீட்டில் எப்பயுமே போகும்போது, வெளியே போகும்போதோ தினம் தினம் வச்சுட்டு போனால் நமக்கு யாராவது சூனியம் பண்ணியிருந்தாங்கன்னா விலகும். கடன் இருந்தால் கடன் நீங்கும். அடுத்த வருடம் நீங்கள் மறுபடியும் அந்த கோயிலுக்கு செல்வதற்குள் உங்களுக்குள் உள்ள சிக்கல்கள், நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், கணவன் மனைவி உறவில் இருந்தாலும், காதலர்களாக இருந்தாலும், படிப்பில் இருந்த, அதாவது கல்லூரி மாணவர்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் எல்லாமே விலகும். சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் அங்கு செல்லலாம். அது வந்து ரொம்ப பாடல் பெற்ற ஸ்தலம். அங்கு நீங்கள் செல்லும் பொழுது ஒரு 5 அடி உயரமான குரு தட்சிணாமூர்த்தி பகவான், அந்த பகவானை நீங்கள் சென்று, அதாவது வட தட்சிணாமூர்த்தி பகவான் என்று சொல்லுவாங்க, அவரை கும்பிடும் பொழுது தோஷங்கள் நீங்கும், யோகங்கள் உண்டாகும். கும்பராசி அதாவது பதவி உயர்வு ஏற்படும். 2025 பதவி உயர்வு ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும். நீங்கள் விரும்பிய இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குரு பார்வை உங்கள் ராசியின் மீது, குரு மன்னிக்க உங்கள் ராசியின் மீது அடுத்த வருடம் குரு பார்வை மிதுனத்தில் வரக்கூடிய குரு பகவான் நேரடியாக உங்கள் ராசியின் மீது பதிவதால் நிறைய நல்ல மாற்றங்கள். குருவின் பார்வை ஜீவனஸ்தானத்தின் மீது பதிவதால் தொழில் வியாபாரம் எல்லாமே நம்பர் 1 நீங்கள் வருவீங்க. அடுத்து லாபஸ்தானத்தின் மீது லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழப்போவதால் நிறைய சுப மாற்றங்கள். குரு பெயர்ச்சி அன்று 2025 ஏப்ரல் மாதம் மேலே அது நடக்கும். நிறைய அதாவது இந்த இப்போ ஏற்பட்ட எல்லா கஷ்டங்களையும் இப்போ நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிற சுமைகளை, பாரங்களை ஒரு பிரிட்ஜிலேருந்து பிரிட்ஜை ஏறி மேம்பாலத்தை ஏறி இறங்குற வரைக்கும் ஒரு டாஸ்க் மாதிரி சனீஸ்வர பகவான் வச்சுருக்காரு வச்சுங்களேன். அது வரைக்கும் இந்த சுமையை தூக்கணும், ரொம்ப கஷ்டம், உடம்பு வலி, கை கால் எல்லாமே வலிக்கும், ஒரு அடி எடுத்து வைக்க முடியல. அது போன்ற சூழ்நிலையில் நீங்கள் எந்தெந்த சிக்கலில் நீங்கள் மாட்டியிருந்தாலும், எந்தெந்த பிரச்சனையில் நீங்கள் சிக்கியிருந்தாலும், வழக்குகள் இருந்தாலும், போலீஸ் ஸ்டேஷன் அல்லது அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் அது எல்லாமே தீரும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு கதாநாயகனை வெளியே கொண்டு வாருங்கள். எல்லோருக்குள் ஒரு கதாநாயகன் இருப்பாங்க. ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கதாநாயகி அது கண்டிப்பாக இருப்பாங்க, எல்லோருக்கும் இருக்கும். அதை உள்ளே வச்சுக்காதீங்க, எடுத்துட்டு வாங்க. நம்மால் எல்லாம் சாத்தியமாகும், நம்மால் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு மன வலிமையோடு கும்ப லக்னம் கும்பராசினியர்கள் ரொம்ப உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவர்கள். ஒருவருக்கு ஏதாவது ஒரு உடல் உதவி மூலமாக கூட நீங்கள் உதவி செய்வீங்க, அது போன்ற குணம் உள்ளவர்கள். சில பேர்களுக்கு திருமணமாகி 3 மாதத்தில் 4 மாதத்தில் கருத்து வேறுபாட்டால் பிரச்சனை விலகி இருப்பார்கள். என்னடா வாழ்க்கையில் நம்ம வந்து இத்தனை வருஷம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஓரளவுக்கு நல்ல வேலை கிடைச்சது, நல்ல படிப்பை முடித்தோம், வேலை கிடைச்சது. ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணும்போது அந்த பெண் மூலமாக நமக்கு வாழ்க்கை இருண்டு போச்சே அப்படின்னு நினைக்காதீங்க. இருண்டு வெளிச்சம் உண்டாகக்கூடிய நல்ல நேரம் 2025. 2025 ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, எல்லா கிரகங்களும் பெயர்ச்சி ஆகும், மாத கிரகங்கள் எல்லாம் பெயர்ச்சி ஆகும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி உங்கள் பயணம் தொடரப்போகிறது. உங்களுக்கு வந்து அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதயம் நட்சத்திரம் 4 பாதங்கள், அடுத்து புரட்டாதி நட்சத்திரம். அதாவது செவ்வாய் தசை பிறந்தவர்களாக நீங்கள் இருந்தால், அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருந்தால், நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய இலக்கை அடையலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமான் தரிசனம் மிக மிக அவசியம். குரு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி உங்கள் ராசிக்கு தனகாரகன், 2ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதி. கும்பராசி கும்ப லக்னக்காரர்கள் கல் அணியலாம், மஞ்சள் புஷ்பராக கல் அணியலாம், அது யோகத்தை கொடுக்கும். ஆனால் இது 90% பேர்களுக்கு. சில பேர்களுக்கு குரு உங்கள் சுயஜாதகத்தில் மறைந்திருப்பார் அல்லது நல்ல இடத்துல இல்லாமல் இருப்பார், அவர்கள் அணிய வேண்டாம். பெரும்பாலும் கும்பராசி கும்பலக்னக்காரர்கள் குரு பகவானை, தனலாபாதிபதி குரு பகவானை வழிபடுவது யோகங்கள் உண்டாகும். சின்ன சின்ன தர்மங்கள் செய்யுங்கள். இல்லாத ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு சும்மா மொத்தமாக ஏற்றுக்க முடியலன்னா ஒரு வருடம் அல்லது ஒரு மாத ஃபீஸாவது கட்டுங்கள். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப புண்ணியம். சனீஸ்வர பகவான் உங்களுடைய குணங்களை ஒவ்வொரு நாளும் அவர்கள் வந்து நீங்கள் இயற்கையாக என்ன செய்கிறீங்க, நீங்கள் எப்படி பர்சனலாக எப்படி இருக்கீங்க, தர்ம சிந்தனை உள்ளதா உங்களுக்கு? தர்ம சிந்தனை உள்ளவர்களை பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு. லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கும்பராசி கும்பலக்னம், அதாவது ஒரு கும்பலக்னம் கும்பராசி வக்கீலாக இருந்தால் வக்கீலாக இருந்து கொண்டு நான் வந்து ஜட்ஜு போஸ்டிங்கோசரம் எழுதி நிற்கிறேன், எக்ஸாம் எழுதுறேன்னா அந்த எக்ஸாமில் உங்களுக்கு அடுத்த வருடம் வெற்றிகளை கொடுக்கும். மருத்துவத்துறையில் இருந்தால் அதிலும் உங்களுக்கு மேன்மை உண்டாகும். நல்ல டெவலப்மெண்ட், ரொம்ப அதாவது நரக வேதனையிலிருந்து விடுதலை பெற்று சொர்க்கத்துக்கு, சொர்க்கம்னா மேல இருக்க சொர்க்கம் இல்லை, இங்கேயே நீங்கள் காணக்கூடிய அனைத்தும் எதெல்லாம் துன்பமாக இருந்ததோ, எத்தனை பேர்கள் உங்களை சேர்ந்து ஒட்டுமொத்தமாக உங்களை தாக்கியிருந்தார்களோ அதுக்கு அங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அவர்களே உங்களை பாராட்டக்கூடிய நல்ல நிலை 2025 உருவாகும். அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய வருடம் 2025 மிகப்பெரிய மாற்றம். அதாவது 2025 ஆறாம் மாதம் மேல் உங்கள் வாழ்க்கையில் பொற்காலம் என்று சொல்லலாம். கும்பராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக 2025 எல்லா கடவுள்களும் உங்களுக்கு நன்மைகள் புரியட்டும். வாழ்க வாழ்க கும்பராசினியர்கள். திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். வாழ்க, வணக்கம்.